ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி நாகர்கோவில் பக்கமாக போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் போத்தீஸ்லேயும் கொஞ்சம் திங்ஸு ரமதானுக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போனேன். நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கலை, ஒரு சில ஃப்ரூட்ஸ்கள் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அங்கே கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸ்ட்ராபெர்ரி, கிவி, அப்புறம் இது வந்து அத்திப்பழம் ஒரு பேக்கெட் 50 ரூபா தான். ட்ராகன் 50 ரூபா. ஃப்ரெஷ்ஷாக இருந்து கிரேப்ஸு அதில் 1 கிலோ வாங்கிட்டேன். அப்புறம் டேட்ஸ் வந்து நம்மளுக்கு நோன்பு திறக்க வேணும், அதுக்காக 2 பேக்கெட் வாங்கினேன். இது வந்து பேபிகார்ன், இதில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணலாம், அதுக்காக வாங்கினேன். மஷ்ரூமில் கிரேவி பிரியாணி பண்ணிக்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேக் வாங்கினேன். இந்த XXXL heritage rice வந்து கப்சா மந்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து சாலடு, அப்புறம் ஸ்நாக்ஸு, ரைஸு இதுக்கெல்லாம் வந்து கேப்சிகம் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக 3 கலர் வாங்கியிருந்தேன். சிக்கன் நட்கட்ஸு ஒரு சின்ன பேக் மட்டும் வாங்கியிருந்தேன். இதில் வந்து லெட்யூஸ் வாங்கியிருந்தேன். வெங்காயத்தாள் ஃப்ரைட் ரைஸ் அப்படிலாம் பண்ணலாம், அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு வாங்கியிருந்தேன். திருப்பி வந்து ஒரு நம்ம லெமன் வாங்கியிருந்தேன். லெமன் வந்து நம்ம எத்தனை தான் ஜூஸ் குடித்தாலும் இந்த லெமன் ஜூஸுக்கு எந்த ஜூஸுமே ஈடாகாது, அதனால் லெமன் வாங்கியிருந்தேன். அப்புறம் 2 பேக்கெட்டு டேங்க் பவுடர் வாங்கியிருந்தேன். மாசி வந்து நம்ம சகர் சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அது வாங்கியிருந்தேன். இப்பி நூடுல்ஸ் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க, குழந்தைகளுக்காக ஒரு பேக் வாங்கியிருந்தேன். திருப்பி வந்து பிஸ்கட்டும் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் நான் போர்பன் பிஸ்கட் மட்டும் ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். பிங்கோ இதுவும் ஆஃபர் தான், 50 ரூபாக்குள்ளது 25 ரூபா. இதுவும் ஒரு பாக்கெட். அப்புறம் இது வந்து 10 ரூபா. அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச எடைக்கல் மிட்டாய், கோகோனட் பர்பி, இது வந்து நான் வாங்கியிருந்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த பேஸ்கெட்டு வந்து ஃப்ரிட்ஜிலையும் ஃப்ரீசர்லேயும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் திங்ஸ் எல்லாம். நிறைய இந்த கடலை அது இதெல்லாம் ஊற வச்சு அப்படியே ஷிப்லா கவரில் போட்டு நம்ம பேக் பண்ணி அப்படியே வந்து நம்ம அடுக்கி அடுக்கி வச்சுக்கிடலாம். ஃப்ரிட்ஜிலையும் கூட நிறைய வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு நம்ம வச்சுக்கிடலாம். அதுக்காக வந்து வாங்கியிருந்தேன். குவாலிட்டியுமே நல்லா இருந்து 140 ரூபாக்கு 3 இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து சமோசா லீஃப் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பேக்கு 90 ரூபா, 50 பீஸ் இருக்கும். நல்ல ரேட்டு தான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.